ஒரு கஷ்டத்துல நீங்க போறீங்கன்னா நீங்களும் நான் என்ன தெரியுமா செய்வோம்? கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம், ஜெபிப்போம், தேவனிடத்தில் நேரத்தை செலவிடுகிறோம். ஆமென். அவர் சொல்றார், இந்த பகுதிக்கு கனிகள் இல்லை, அதை வெட்டிடுவோம்னு சொன்ன போது தோட்டக்காரர் சொல்றார், இல்ல வெட்டாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் சுத்தி கொஞ்சம் வெட்டி கொஞ்சம் குழி நோண்டி கொஞ்சம் எருதை மென்யூர் ஃபெர்டிலைசர் போடுறேன், சுத்தி இருக்கிற வேண்டாத செடிகளெல்லாம் புடுங்கி அந்த வேர்களுக்கு தண்ணி வராம தடுக்கக்கூடிய சுத்தி இருக்கிற செடிகள் புல்லுகள் பூண்டுகள் எல்லாம் புடுங்கி, ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்க விளக்கெல்லாம் தேவையில்ல, எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் என்ன போட போறேன்? எருது போட போறேன். நாமே எரு எருகு ஃபர்டிலைசர் மெனியூர் அல்லது என்ன சொல்றது உரம்னு ஒன்று போட்டிங்கன்னா அங்க வாசனை நல்லா இருக்காது. ஆமே. ஆனா கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும், இன்னைக்கு மூக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாயிரு, கொஞ்சம் தூரத்துல கனிகள் நல்லா இருக்கும். நான் சொல்றேன், நெருக்கத்திலையும் நீங்க கர்த்தரை நோக்கி பார்த்து எவ்வளோ கஷ்டத்திலும் கர்த்தரை விட்டு விலகாம இருங்க. இந்த சூழ்நிலைகள்லாம் சீக்கிரம் மாறிடும். உங்க வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகள் கஷ்டத்துக்குரியதா இருந்தாலும் கர்த்தர் பக்கம் திரும்பினா கர்த்தர் மீண்டும் உங்களை முளைக்க செய்வார், மீண்டும் உங்களை பிரகாசிக்க செய்வார், மீண்டும் உங்களை உயர்த்துவார், மீண்டும் உங்களை மேலோங்கி கனி கொடுக்க செய்வார். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க.